நீங்க எல்லாம் படையப்பா சினிமா பார்த்திருப்பீங்க ஆனால் அவர் போட்டிருக்கக்கூடிய சட்ட என்னோடதுன்னு அதில் ஒரு டைலாக் வரும் அதுபோலதான் ஒன்றிய அரசு பெயரான திட்டங்களுக்கும் நாம நிதி கொடுத்துட்டு வரோம் இந்த நிலையில எந்த அடிப்படையில் நாம மடமாற்ற செய்கிறோம் உள்துறை அமைச்சர் குற்றம் சாட்டுகிறார் இன்னும் சொல்லணும்னா ஒன்றிய பாஜக அரசு தான் தமிழ்நாட்டுக்கான எந்த சிறப்பு திட்டத்தையும் தராத அரசு மிக சில திட்டங்களுக்கு ஒதுக்கிற பணம் முழுமையாக வந்து சேர்றதில்லை ஆனா உள்துறை அமைச்சர் அப்படியே திருப்பி போடுறாரு நான் கேட்கிறேன் மாண்புமிகு அமித்ஷா அவர்களை மதுரை வந்தீங்கள பத்து ஆண்டுகளுக்கு முன்னால உங்க அரசு அறிவித்த மதுரை எய்ம்ஸ் என்ன நிலை இருக்குன்னு போய் பார்த்தீங்களா அதே மதுரையை சுத்தி நாம ஆட்சிக்கு வந்து இந்த நான்கு ஆண்டுகள்ல கலைஞர் நூற்றாண்டு நூலகம் உலக தரத்திலான ஜல்லிக்கட்டு அரங்கம் கீழடை அருங்காட்சியக ஏராளமான பணிகளை நாங்கள் முடிச்சிருக்கிறோம் இதுதான் பிஜேபி மாடலுக்கும் திராவிட மாடலுக்கும் உள்ள வித்தியாசம் பத்து ஆண்டுகளா கட்டுறதுக்கு அது என்ன எய்ம்ஸ் என்ன மருத்துவமனையா இல்ல விண்வெளி ஆராய்ச்சி நிலையமா பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து கட்டிட்டு இருக்கிறதுக்கு ஒழுங்க நிதி ஒதுக்கிறதா ரெண்டு ஆண்டுகளை கட்டி முடிச்சிருக்கலாமே இந்த லட்சணத்தில் குறை சொல்லி நீங்க பேசலாமா ஒன்னே ஒன்னை கேட்கிறேன் மூணாவது முறையா ஒன்றியத்தில் பாஜக ஆட்சி அமைச்சிருக்கீங்க தமிழ்நாட்டுக்குன்னு நீங்க செஞ்ச ஒரே ஒரு சிறப்பு திட்டத்தை சொல்லுங்க ஒன்பது ஆண்டுகள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு எங்களுடைய கட்சிகளும் அந்த கூட்டணியில் நாங்களும் இடம்பெற்றிருந்தோம் அந்த சாதனைகள் எல்லாம் பட்டியல் போட்டு பல தடவை சொல்லி சட்டமன்றத்திலும் பதிவு செஞ்சிருக்கிறேன் ஆனால் பதினோரு வருஷமாக நீங்கள் தமிழ்நா நீங்கள் ஆட்சிக்கு வந்து இந்த பதினோரு வருஷம் ஆகுது இந்த பதினோரு வருஷத்தில் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் ஆனால் அதை மட்டும் சொல்லவே மாட்டீங்க சட்டியில் இருந்தால் தான் அகப்பியில் வரும் இந்த நிலைமை ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சையும் ஒப்பிட்டு பேசியிருக்கீங்க அன்னைக்கு இருந்த பட்ஜெட் என்ன இப்ப இருக்கக்கூடிய பட்ஜெட் என்ன அன்னைக்கு தங்கம் ஒரு பவுன் ஐயாயிரம் ரூபாய் எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் மதுரை வந்த அமித்ஷா இப்படி பேசுறா மதுரையோட தொன்மையை நிராகரிக்கிற மாதிரி பேசி இருக்கிறார் இன்னொரு ஒன்றிய அமைச்சரான அவர்கள் என்ன பேசினாரு கீழடியில் உள்ள அல்ல அல்ல குறையாம அத்தனை சான்றுகளை கண்டுபிடிச்சு அறிவியல் அறிவியல் ஆய்வு அடிப்படையில் எழுதப்பட்ட ஆய்வறிக்கையை திருத்தணும்னு சொல்றாரு தமிழ்நாட்டில் இரும்பின் தொன்மையை பற்றி உலக அளவிலான ஆய்வகங்களில் சோதனைக்கு உட்படுத்தி நாம் தான் வெளியிட்டோம் முதல் ரிசர்ட்டை வெளியிட்டோம் அப்போவாச்சும் பாராட்டினாங்கன்னா கூட வேணாம் அட்லீஸ்ட் அந்த முடிவுகளை அங்கீகரித்து ஒரு வார்த்தையாச்ச பேசினாங்களா தமிழர்களுடைய தொன்மையை மறைக்கவும் அழிக்கவும் ஒன்றிய அரசு தொடர்ந்து முயற்சி பண்ணுது ஆனால் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க துணிச்சல் இல்லாமல் அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு டெல்லிக்கு தலையாட்டி பொம்மையா பத்திரிக்கையாளர் சந்திப்பில் அவங்க பக்கத்தில் அமைதியாக உட்கார்ந்துட்டு இருக்கிறார் இப்படி தமிழுக்கும் தமிழத்துக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் எதிரான அத்தனை சிந்தனைகளை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறதுனால தான் தமிழ்நாட்டு மக்களும் இவங்க கூட்டணியை நிச்சயமாக புறக்கணிக்கிறாங்க புறக்கணிச்சுக்கிட்டே இருப்பாங்க நான் கேட்கிறது உங்களுடைய பதவியை காப்பாற்றிக்க ஏற்கனவே ஒரு முறை வெளிப்படையாக கூட்டணி வச்சிங்க தமிழ்நாட்டுக்கான ஒரு சிறப்பு திட்டத்தை அப்போ கேட்டு வாங்கினீங்களா இல்ல தமிழ்நாட்டின் உரிமைகள் பரிபோனப்போ எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டீங்களா தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி நடத்தப்போ எதிர்த்து குரல் எழுப்பல இப்பவும் தமிழ்நாட்டில் அடுத்து பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அமித்ஷாவும் நேரடியாகவே சொல்றாங்க அதை பார்த்தும் எதையும் பேச முடியாம வாய் மூடி இருக்காங்க சுயநலத்துக்காக சுய லாபத்துக்காக சொந்த கட்சி அடமான எப்படி பேச முடியும் ஆனா மக்கள் தெளிவாக இருக்காங்க திரும்பவும் அவங்க உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க உங்ககிட்ட ஏமாற மாட்டாங்க சுயமரியாதை உள்ளவர்கள் தமிழர்கள் நான் உறுதியோடு சொல்றேன் டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டு ஆள நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் நெருக்கடிகளை மீறி நெருப்பாற்றில் இன்றி தமிழ்நாட்டை உயர்த்தி வரக்கூடிய திராவிட அரசுக்கு ஆதரவாக மக்கள் இருக்கீங்க இப்ப இருப்பது போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நீங்க ஆதரவாக இருப்பீங்க எப்பவும் நாங்க உங்களுக்கு துணையாக இருப்போம் இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்